வாய்ப்பை தவற விடாதே. ஜென் ஆசானின் ஊக்கக்கதை. Design for your UnakkulOruThee channel. வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் அழகாக வராது. அவை சோதனை போலவே தோன்றும். அந்த சோதனையை நாம் தான் எப்படி அணுகுகிறோம் என்பதே நம் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. ஒரு இளம் பெண் தன்னம்பிக்கையின்றி வருத்தத்துடன் ஜென் மடத்திற்கு வருகிறாள். அவளுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய வாய்ப்பு வந்தது. ஆனால் அவள் அதை பயத்தில் தவறவிட்டாள். அவள் ஆசானிடம் சொன்னாள், நான் அந்த வாய்ப்பை இழந்துவிட்டேன் ஆசானே, அது திரும்ப வருமா? ஜென் ஆசான் அமைதியாக சிரித்தார். அவர் கேட்டார், இங்கு வரும்போது ஒரு பெரிய பாறை பார்த்தாயா? ஆம், அதற்கு பயந்து நான் வேறு வழி பார்த்தேன். அசான் மெதுவாக சொன்னார், அந்த பாறையை நான் தான் வைத்தேன். அவள் ஆச்சரியப்பட்டாள். ஏன் என்று கேட்டாள். அப்போது ஜென் ஆசான் சொன்னார், வாய்ப்புகள் எப்போதும் அழகாக வராது. சில சமயங்களில் அது சோதனையாகவே வரும். அந்த சோதனையை தாண்டும் தைரியம்தான் உன்னை வெற்றிக்கு அழைக்கும். அந்த ஒரு வார்த்தை அவளது வாழ்க்கையை மாற்றியது. இனிமேல் ஒரு பாறை இருந்தாலும் ஒரு சோதனை இருந்தாலும் அவள் பயப்பட மாட்டாள். அவள் வாழ்வில் ஒரு தீ உருவானது. உன்னுள் ஒரு தீ. வாய்ப்பை தவற விடாதே. அது உன் வாழ்க்கையின் திருப்பு முனையாக இருக்கலாம். இந்த ஜென் ஆசானின் கதை உங்களுக்கு ஒரு புதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருப்பதாக நம்புகிறோம். இதே போன்ற ஊக்கக் கதைகளுக்காக Subscribe செய்யவும், ஷேர் செய்யவும்.